முப்பத்தி ஆறாவது பதிகம் திருப்பாண்டிப் பதிகம். திருச்சிற்றம்பலம். பருவரை மங்கை தன் பங்கரை பாண்டியர் காரமுதாம் ஒருவரை ஒன்றும் இலாதவரை கழல் போதிறைஞ்சி தெரிவர நின்றுருகி பரி மேற்கொண்ட சேவகனார் ஒருவரை அன்றி ஒருவறியாதெந்தன் உள்ளமதே. சதிரை மறந்தறி மால் கொள்வர் சார்ந்தவர் சாற்றிச் சொன்னோம் கதிரை மறைத்தன்ன சோதி கழு கடை கைப்பிடித்து குதிரையின் மேல் வந்து கூடிடுமேல் குடி கேடு கண்டீர் மதுரையர் மன்னன் மறு பிறப்போட மறித்திடுமே. நீரின்ப வெள்ளத்துள் நீந்திக் குளிக்கின்ற நெஞ்சம் கொண்டீர் பாரின்ப வெள்ளம் கொள பரிமேற்கொண்ட பாண்டியனார் ஓரின்ப வெள்ளத்துரு கொண்டு தொண்டரை உள்ளம் கொண்டார் பேரின்ப வெள்ளத்துள் பெய்கழலே சென்று பேணுமினே. செரியும் பிறவிக்கு நல்லவர் செல்லல் மின் தென்னன் நல்நாட்டு இறைவன் கிளர்கின்ற காலம் இக்காலம் எக்காலத்துள்ளும் அறிவொன் கதிர்வாழ் உரை கழித்தானந்த மாக்கடவி எரியும் பிறப்பை எதிர்ந்தார் புரள இரு நிலத்தே. காலம் உண்டாகவே காதல் செய்துய்மின் கருதரிய ஞாலம் உண்டானோடு நான் முகன் வானவர் நன்னறிய ஆலம் உண்டான் எங்கள் பாண்டிப்பிரான் தன் அடியவர்க்கு மூல பண்டாரம் வழங்குகின்றான் வந்து முந்துமினே. ஈண்டிய மாய இருள் கெட எப்பொருளும் விளங்க தூண்டிய சோதியை மீனவனும் சொல்ல வல்லன் நல்லன் வேண்டிய போதே வில கிளை வாய்தல் விரும்புமின்தாள் பாண்டியனாரருள் செய்கின்ற முத்தி பரிசிதுவே.
மாயவன் அப்பரி மேல்கொண்டு மற்றவர் கை கொளலும் போயரும் இப்பிறப்பென்னும் பகைகள் புகுந்தவருக்கு ஆய அரும் பெரும் சீருடை தன்னருளே அருளும் சேய நெடும் கொடை தென்னவன் சேவடி சேர்மின்களே. அழிவின்றி நின்றதோர் ஆனந்த வெள்ளத்திடை அழுத்தி கழிவில் கருணையை காட்டி கடிய வினை அகற்றி பழமலம் பற்றறு தாண்டவன் பாண்டி பெரும் பதமே முழுதுலகும் தருவான் கொடையே சென்று முந்து மீனே. விரவிய தீவினை மேலை பிறப்பு முன்னீர் கடக்க பரவிய அன்பரை என்பூருக்கும் பரம்பாண்டியனார். புரவியின் மேல் வர புந்தி கொளப்பட்ட பூங்கொடியார் மறையியல் மேல் கொண்டு தம்மையும் தாமறியார் மறந்தே. கூற்றை வென்றாங்கைவர் கோக்களையும் வென்று இருந்தழகால் வீற்றிருந்தான் பெரும் தேவியும் தானும் ஓர் மீன் அவன் பால் ஏற்று வந்தார் உயிர் உண்ட திரள் ஒற்றை சேவகனே தேற்றம் இலாதவர் சேவடி சிக்கெனச் சேர்மின்களே. ஏற்று வந்தார் உயிர் உண்ட திரள் ஒற்றை சேவகனே தேற்றம் இலாதவர் சேவடி சிக்கென சேர்மின்களே. திருச்சிற்றம்பலம்.